இனியவர்களே, விருதுநகர் மாவட்டம் தொப்பலாக்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய விற்பொறி வீர பெரும்பள்ளி என்று வரலாற்றில் அழைக்கப்பட்டிருக்கிற பெரும் பள்ளியிலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். தூய தமிழ் சமணத்தினுடைய துறவியர்கள் உறைந்திட்ட அறமலை சார்ந்த அறமுறைத்த பள்ளிகளிலே ஒன்றாக விளங்கியிருக்கிற இந்த விற்பொறி வீர பெரும்பள்ளியிலே இரண்டு அருகத் திருமேனிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சற்றொப்ப 1.5 அடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத் திருமேனியில் முக்குடை போன்ற சாசனங்கள் மேலே எதுவுமின்றி இடதுகை பக்கத்திலேயும் வலதுகை பக்கத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிற சாமரதாரிகள் சற்று சிதைவு பெற்றிருக்கிற சூழலில் 2 அடி உயரத்திலே இருக்கிற அருகத் திருமேனிகளாக இன்னொரு அருகத் திருமேனி அந்த சாமரதாரிகள் இடதுகை பக்கத்திலும் வலதுகை பக்கத்திலும் தலை இழந்த நிலையிலே 3.5 அடி உயரத்திலே அர்த்த பரியங்காசன கோலத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகர்கள் விற்பொறி வீர பெரும்பள்ளி என்கிற விருதுநகர் மாவட்டத்தினுடைய தொப்பலாக்கரை கிராமத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது வாருங்கள், நீங்களும் ஒரு முறை 1000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த இந்த சமண அருகர்களை தரிசிக்க என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.